ஐயோ கள்ளன், உடனே போய் போலீஸுக்கு சொல்லணும். ஓடு ரங்கா ஓடு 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 ஓடு. சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, டிவியில பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பார்த்திருப்ப. கம்பீரமா காட்டில் நடந்து பார்த்திருக்கிறியா? சார் சார், அரியாலைக்குள்ள ஒரு வீட்டில் ஒரு அம்மாவையும் மகனையும் ஒருத்தன் பிடிச்சு வச்சிருக்கிறான். வாங்க சார், வந்து பாருங்க. ஓங்கி அடிச்ச ஒன்றரை டன் வெயிட்ரா, பாக்குறியா பாக்குறியா? அட சினிமா பைத்தியமே. வாங்க வந்து இடத்த காட்டுங்க, சீக்கிரமா போய் பிடிக்கணும். சார் இந்த வீடு தான் சார். ஏய் கத்திய கீழே போடு. சார் துப்பாக்கியை உங்க பக்கம் வச்சிருக்கிறீங்க, அமர்த்திராதீங்க, ரெண்டு பேரும் மேலே போயிடுவோம். நட ஸ்டேஷனுக்கு ஜெயிலில் இருந்தா தான் உனக்கெல்லாம் புத்தி வரும். தம்பி ஏன் அழுகுற? கள்ளனை பிடிச்சாச்சு, அவனுக்கு நல்ல அடி கொடுப்பாங்க, அழக்கூடாதா?
அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் தான் போலீஸை கூட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க என்ன, ரொம்ப நன்றி அண்ணா.
இதில் என்ன தங்கச்சி இருக்கு? ச்சே ச்சே.
பத்மா, எனக்கு சரியா பயமா இருக்கு, பேசாம போலீஸ்ல சொல்லிடுவோமா? அம்மம்மா நான் வந்துட்டேன். என்ற ராசா, என்ற குஞ்சு, எங்க ராசா இவ்வளவு நேரமா போனி என்று செல்லமே? அடி துர்க்கா, எங்கடி போனி? நாங்க எல்லாம் சரியா பயந்து போனோம். பத்மா அக்கா, அது பெரிய கதை, உள்ள வாங்க எல்லாத்தையும் சொல்லுறேன். என்ன நீ நேற்று எல்லாரையும் இருக்க பயமுறுத்தி விட்டுட்ட? ஆ யார் இருந்தால் உன்னை கா காப்பாத்தினது போலீஸ்கிட்ட போய் சொல்லி. அது கவிதா, ஆ உனக்கும் தெரியும் கவிதா, உன்னட்டி எல்லாம் மரக்கறி வந்து வேண்டி கொண்டு போவார் சந்தைக்கு. அந்த அண்ணா தான் அவர் அவடத்தில் நின்றிருக்கிறார் கடையை போட்டுக்கொண்டு. அப்போ வினோத் கத்தின சத்தம் கேட்டிருக்கு. அப்போ அவர் போய் போலீஸில் சொல்லி போலீஸ் வந்து ஆளை பிடிச்சு கொண்டு போயிட்டுது. நல்ல காலம். எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நீங்க வடிவா பிறந்ததுதான். உலக அழகி நீதான், உலக அழகி நீதான், டும் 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 மாட்டுக்காரா. ஏம்மா பாடகி சித்ரா, உன்னோட ஆறடி கூந்தலை அங்கால எடு, மூஞ்சியில இடிச்சிட்டு இருக்கு. துர்கா, நீங்க சொல்லியிருக்கலாம் தானே, நீங்க கலக்கல் கண்ணாடி கண்மணிர ஃப்ரெண்ட் அண்டு. ஆ பயந்து பத்தடி தூரம் ஓடி இருப்பாங்க. அப்படியெல்லாம் எடுக்க முடியாது படி.
<laughs> நான் அப்படி சொல்லி இருந்தா அவன் என்னையும் பிள்ளையையும் அதிலேயே சுட்டிருப்பான். சை, பொறாம பிடிச்சதுகள். நான் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஃபேமஸான கேர்ள் அண்டு இவைக்கு பொறாண்மை.
ஆச்சிப்ப அங்கால இவாவில பொறாண்மையாமே. பே ஒரு மாப்பே. அப்ப துர்காவை காப்பாத்தினது ரங்கன். இந்த காலத்துல தனக்கு பிறகு எதுவும் பிரச்சனை வருமென்று யோசிக்காம காப்பாத்துறன்றது பெரிய விஷயம்தான். ஹலோ ரங்கன், நான் கவிதா கதைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க கவிதா, என்ன மரக்கறி இருக்கு, எப்போ வரணும் சொல்லுங்க.
இல்லை ரங்கன், நான் அதுக்கு எடுக்கல. உங்களை பாராட்டுறதுக்காக வேண்டித்தான் எடுத்தேன். நான் எவ்வளவு பெரிய காரியம் பண்ணியிருக்கிறீங்க, துர்காவையும் பிள்ளையையும் காப்பாற்றி இருக்கிறீங்க என்ன. <laughs> சரி ரங்கன், நான் ஃபோனை வைக்கிறேன், வேலை இருக்கு. சரி ரங்கன். ஐயோ ஐயோ ஐயோ, ரங்கனோட ஃபோன் கதைச்சாலே ஏதோ ஒரு சந்தோஷமாவே இருக்கு. கேளன் பூனை குட்டி, மொசு மொசு குட்டி, நான் சந்தோஷமா இருக்கிறேன். ரங்கனோட ஃபோன் கதைச்சாலே கொஞ்சம் என்னோட கவலைகள் எல்லாம் குறையிற மாதிரி இருக்கு. இது ஒரு ஆறுதலாக இருக்கு.